சங்கீத பகுதியினுடைய அடிப்படையில் நம்ம ஒரு தியானத்தை கேட்க இருக்கிறோம். அருமையான சகன் டேனியல் அவர்கள் வந்து வாசித்த இந்த சங்கீத பகுதியிலிருந்து நமக்கு தியானத்தை கொண்டு வருவார்கள். நம் ஜெபத்தோடு கூட நாம் அதை கவனித்து நாம் கேட்போம்.
Praise the Lord. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த சங்கீத பகுதியை தியானிக்க நாங்கள் பிரயாசப்பட்டு காத்திருக்கிறோம் அப்பா. அடியேனை மறைத்துக் கொள்வீராக. உமது வார்த்தையை மாத்திரம் வெளிப்படுத்தும். உமது பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீங்களே பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. 78ஆம் சங்கீதத்தில் 4வது வசனம் 5வது வசனம் வாசிக்கலாம். பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம். அவர் யாக்கோபிலே சாட்சியை ஏற்படுத்தி இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்து அவைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்கும்படி தம்முடைய பிதாக்களுக்கு கட்டளையிட்டிருந்தார். ஆமென். அப்போ நம்ம ஆண்டவர் வந்து நமக்கு ஒரு கட்டளை கொடுத்திருக்கிறார். என்ன கட்டளை கொடுத்திருக்கிறார் அப்படின்னா, கர்த்தருடைய துதியையும் அவருடைய பலத்த செய்கைகளையும் அவர் செய்த அதிசயங்களையும் விவரிக்க வேண்டுமாம் பிள்ளைகளுக்கு. சரி, நம்ம பிள்ளைகளுக்காக சந்ததிகளுக்காக எதற்காக விவரிக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அது கீழேயே வசனம் சொல்லுது, 7வது வசனம் சொல்லுது, தேவன் மேல் அவர்கள் தங்கள் நம்பிக்கையை வைத்து தேவனுடைய செயல்களை மறவாமல் அவர் கற்பனைகளை கை கொள்ளும்படிக்கும் இருதயத்தை செவைப்படுத்தாமலும் தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளாமலும் இருந்த முரட்டாட்டமும் கலகமுள்ள சந்ததியாகிய தங்கள் பிதாக்களுக்கு அவர்கள் ஒப்பாகாதபடிக்கும் இவைகளை கட்டளையிட்டார். ஆமென். அப்போ தேவனை பற்றி கொள்ளுகிற அந்த உறுதி அடையவர்களாக இருக்கணும், அந்த முரட்டாட்டம் இல்லாதவர்களாக இருக்கணும், அவர் மேல் விசுவாசமாக இருக்கணும். அப்படின்னா இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் என்ன செய்யணுமா, பிள்ளைகளுக்கும் சந்ததிகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டுமா. அப்போ இப்ப இதுக்கு வந்து உதாரணமாகவும் நிறைய சொல்லியிருக்காங்க. இப்ப 13 வருஷம் பார்த்தோம் அப்படின்னா, கடலை பிளந்து அவர்களை கடக்க பண்ணி ஜலத்தை குவியலாக நிற்கும்படி செய்தார். ஆமென், ஹல்லேலூயா. இப்போ இந்த காரியங்கள் நமக்கு தெரியும். இது வந்து இஸ்ரவேல் ஜனம் வந்து எகிப்தில் அடிமையா இருந்தாங்க. அவங்களை என்ன செஞ்சார் ஆண்டவர்? கானான் தேசத்தை அழைத்து கொண்டு போறார். கொண்டு போகும் பொழுது பின்னாடி ஒரு சேனை புறப்பட்டு வருது. புறப்பட்டு வரும் பொழுது முன்னாடி செங்கடல் இருக்குது. அப்பொழுது அவங்க என்ன கேட்குறாங்க, மோசேயிடம் போய், நாங்கள் மடியில வந்தோமா, அங்கே நாங்கள் அடிமையா இருந்தாலும் ஜீவனோடு இருந்தோமே அப்படின்னு கேட்கும் பொழுது மோசே தேவனோடு முறையிடும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கையை கோலை நீட்டுன்னு சொல்றாரு. நீட்டும் பொழுது கடல் இரண்டாக பிளந்தது என்று பார்க்கிறோம். அப்போ இந்த இடங்கள்ல பார்க்கும் பொழுது ஆண்டவருக்கு இஸ்ரவேல் ஜனம் செய்த காரியம் உகந்தது அல்ல. அது ஏன் அப்படின்னா, ஆண்டவர் எதை பார்க்கிறார்? விசுவாசத்தை பார்க்கிறார். இப்போ நம்ம வேதத்துல பார்க்கும் பொழுது மத்தேயு சுவிசேஷம் 22:39 என்ன சொல்லுது அப்படின்னா, உன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசியுங்கள் சொல்லியிருக்குது. அப்போ எப்படி வந்து அது அந்த வசனம் சொல்லுது அப்படின்னா, இப்போ ஒரு காரியம் பார்க்குறோம் வச்சுங்களேன், நம்ம பிறர் வந்து நமக்கு விரோதமாக பாவம் செய்கிறாங்களோ குற்றம் ஏதோ செய்கிறாங்க. அப்போ நம்ம என்ன செய்வோம் இங்கேருந்து பார்க்கும் பொழுது, அவன் இப்படி செஞ்சுட்டானே அப்படின்னு அவன் நியாயம் விசாரிப்போம். ஆனால் அந்த சூழ்நிலையில நம்ம ஒரு விசை அவங்க இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னோம்னா அவங்களை குற்றப்படுத்துவதற்கு நமக்கு மனசு வராது இல்லையா? இப்போ அதே மாதிரி இந்த சம்பவத்துல நம்ம அந்த இஸ்ரவேல் ஜனத்தோட இடத்துல இருந்து பார்ப்போம். இப்போ அவங்க என்ன இருந்தாங்க, அடிமைத்தனப்பட்டு வெளியே வந்தாங்க இல்லையா? பின்னாடி அவர் கொலை செய்யும்படியாக ஒரு சேனை எழும்பி வந்து கொண்டிருக்கிறது. முன்னாடி போகும் பொழுது செங்கடல் இருக்குது. அப்போ அவங்க திரும்பி பார்ப்பதற்கு போறதுக்கு இடம் இல்லை, மடிந்து போற சூழ்நிலை, எங்கேயும் வழியே இல்லாத நிலைமை. இப்போ வந்து நம்ம வேத படிச்சதெல்லாம் தெரியும், ஆண்டவர் வந்து அற்புதமாக வழிநடத்தி போனார் அப்படின்னு. ஆனா நம்ம வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி காரியங்கள் நடைபெறுது. என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னமே எகிப்து தேசத்தில் இருக்கும் பொழுது ஆண்டவர் தம்முடைய பலத்த கரத்தினால் அவர்களை வந்து எப்படி கொண்டு வந்தாரு, விடுதலையாய் கொண்டு வந்தார். அப்ப அதிசயங்களை அவங்க பார்க்கிறாங்க, அற்புதங்களை அவங்க பார்க்கிறாங்க. ஆனாலும் அந்த இருதயத்துல என்ன வந்துருச்சு, பயம் வந்துட்டு, மரண பயம் வந்து அவங்க என்ன செய்யறாங்க, நாங்க மடியில தான் வந்திருக்கோமா அப்படின்னு இந்த விசுவாசத்தை இழந்து போயிட்டாங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில எத்தனையோ அதிசயங்கள் வச்சிருக்கோம். நம்ம வந்து பாவமான வாழ்க்கையிலிருந்து, அந்த சங்கிலியிலிருந்து, அந்த பாவத்திலிருந்து எகிப்தா வாழ்க்கையா இருந்திருப்போம். நம்ம ரட்சித்து தேவனை மீட்டு கொண்டு வந்திருக்கிறார் இல்லையா? அப்போ நமக்கு ஒரு காலத்தை வச்சிருக்கிறார், ஆசீர்வாதமான காலம் வச்சிருக்கிறாரு, ஒரு எல்லை வச்சிருக்கிறார். அங்க போற பாதையில சில நேரங்கள் எப்படி இருக்குமா, வனாந்திரமாக காணப்படும். அந்த நேரங்கள்ல சில நேரங்கள் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்ற நிலைமை இருக்கும். அந்த நேரத்துல என்ன செய்வோம், அவ்வளவுதானே என் வாழ்க்கை, அந்த பாவ வாழ்க்கை இருக்கும்போது கூட நான் வந்து செல்வமா இருந்தேனே, எவ்வளவோ சுகமா இருந்தேனே, அப்ப ஆனா இப்ப ரட்சிக்கப்பட்டுட்டேன், ஆனா ஆண்டவர் பாதத்திலிருந்து ஒரு நேர்மையான பாதைக்கு போறேன், ஆனா என் சூழ்நிலை இப்படி இருக்கிறதே அப்படின்ற நிலைமைக்கு இருக்கிறோம் அப்படின்னா முறுமுறுக்கிறவர்களாக காணப்படுகிறோம். எபிரேயர் 11:1 என்ன சொல்லுது அப்படின்னா, விசுவாசம் என்றால் என்ன என்று கற்றுக் கொடுக்கிறது. விசுவாசம் என்பது என்னன்னா, நம்பப்படுவைகளின் உறுதியும் காணப்படாத நிச்சயமாக இருக்கிறது என்று. அப்போ இந்த பார்க்கும்பொழுது என்னன்னா, நம்ம என்ன நம்புறோம், ஆண்டவர் என்னை ரட்சிப்பார் நம்புறோம் இல்லையா? அதுக்கு எது காணாதவைகள் அப்படின்னா, நம்ம என்னது மகிமை இன்னும் காணல அப்படின்ற நிலைமை இருக்கலாம், பரலோகத்தை இன்னும் பார்க்கல நிலைமை இருக்கலாம். ஆனாலும் அது நிச்சயம் நமக்கு கிடைக்கும், என் தேவன் என்னை வாய்க்க செய்வார் என்று ஒரு விசுவாசத்தோடு இருக்கணும். அப்ப அந்த முறுமுறுப்பு அப்படின்றது வந்து அந்த காலத்துல அந்த இஸ்ரவேல் ஜனத்துல மாத்திரம் இல்லை, ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு காலங்களிலும் தேவ பிள்ளைகளுக்கு அந்த சம்பவங்கள் ஏற்படுகிறது என்று பார்க்க முடியும். அதனாலதான் ஆண்டவர் கட்டளையிடுறாரு, ஆண்டவரோட பலத்த செய்கைகள் என்ன, அவர் செய்த அற்புதங்கள் என்ன, உன்னை இம்மட்டும் காத்தாரே, இனியும் காக்க மாட்டாரா, உனக்கான திட்டம் என்னவாக இருக்கலாம், உன்னை மடிந்து போகிற சூழ்நிலை வரலாம், ஆனாலும் நீ விசுவாசத்தோடு இருக்கும் பொழுது தேவன் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக மாற்றி தருவார் என்ற விசுவாசத்தோடு நம்ம ஓட வேண்டுமா. அப்போ இப்ப இந்த விசுவாசத்தை நம்ம எப்படி காத்துக்கொள்ள முடியும்? பிரச்சனை இவ்வளவு மோசமா இருக்குதே, இவ்வளவு சூழ்நிலை இருக்குதே அப்படின்னு நம்ம யோசிப்போம் என்று சொன்னால் எடுத்து வாசிக்கலாம். மத்தேயு சுவிசேஷம் 14:29 31 வரைக்கும்.
அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். ஆமேன். இப்போ இந்த சம்பவம் நம்ம எல்லாம் படித்திருப்போம் இல்லையா? இப்போ கடல் எதை குறிக்கிறது என்று சொன்னால் நம்முடைய பாடுகளை குறிக்கிறது. அப்போ நம்ம விசுவாச ஓட்டத்தில் போகும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நீ நடந்து வா, உனக்கு ஒரு சேதம் நடக்காது சொல்லுகிறார். அப்ப நம்ம என்ன செய்யணுமா? ஆண்டவராகிய இயேசுவை மாத்திரமே நம்ம நோக்கி பார்க்க வேண்டும். விசுவாசத்தில் மாத்திரம் இருக்க வேண்டும். இப்பொழுது இந்த வசனத்தை பாருங்களேன். காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து. அப்போ சூழ்நிலைகள் மோசமாக தான் இருக்கும், பிரச்சனை அதிகமாக தான் இருக்கும், நம்ம விழுந்து விடுவோன்ற சூழ்நிலை தான் வரும். ஆனால் அந்த நேரத்தில் நம்ம ஆண்டவரை பார்க்காம அந்த சூழ்நிலையை பார்த்து சுயத்தின் மேல் சாய்வோம் என்று சொன்னால் அந்த இடத்துல விழுந்து போவோம். ஆனால் அதே இடத்துல விசுவாச கண்ணோட, விசுவாச பார்வையோட என் இரட்சகர் என் காப்பார், என் இரட்சகர் என்னை உயர்த்துவார் என்று அவருடைய பலத்த கரத்தை அடங்கி இருந்துவோம் அப்படி சொன்னோம் அப்படின்னா அந்த பிரச்சனைகள் நம்மை அணுகாது, நமக்கு எதிராக வர எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்னு வேதம் சொல்லுகிறது. அப்போ இந்த காலகட்டங்களில் நம்முடைய வாழ்க்கையிலையும் அனுதினமும் அதிசயங்கள், அற்புதங்கள் நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அப்போ அதை நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதும் சொல்வதும், அந்த சூழ்நிலைகளில் விசுவாசத்தில் எப்படி நடக்கணும், விசுவாசத்தை எப்படி காத்துக்கொள்ளணும் அப்படின்றத அனுதினமும் நம்ம சொல்ல சொல்லி சொல்லி கட்டளையாக கொடுத்திருக்கிறார். அப்போ இந்த ஒரு காரியத்தில் வந்து நம்ம எப்பயும் உறுதியாக இருக்கும்படியாக தேவன் இன்னைக்கு நினைப்பூட்டுகிறார். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமென், ஆமென்.